Hi, happy morning. இன்றைக்கி என்னென்ன பூக்கள் விரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துடலாமா? மிட் நைட் ப்ளூ, அதில் ரெண்டு மட்டும் நின்றுச்சு, அது இன்றைக்கி ஒன்று விரிஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா? நல்லா டார்க் கலரில் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாசனையும் நல்ல வாசனையாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லையா? அப்புறம் அந்த பாரடைஸ் ரோஸில் ஒரு பூ பூத்துருக்கு. மொட்டா நிற்கும் போது அதில் ஏதோ ஒரு பூச்சி வந்து கடிச்சு சாப்பிட்ரு கொஞ்சம், அதனால தான் அது கொஞ்சம் கரம்புன மாதிரி இருக்காங்க இங்கேயா. கரடு முரடா பார்த்தாலே தெரியுதா? ஆனால் அழகாக பூக்கிறது இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் நாட்டு ரோஜாவில் ஒரு பூ ரெண்டு பூ பூத்துருக்கு. இது கொஞ்சம் பெருசாக பூத்துருக்கு, நல்லா இருக்குது. அப்புறமா ரெட் ரோஸில் மொட்டு நிறைய வச்சுருக்கு. இந்த ஒட்டு ஒரு மொட்டு அதுக்கு பக்கத்தாலே நிற்குது. அப்புறம் பன்னீர் ரோஜா மொட்டு இது நாளைக்கு விரியும். அப்புறம் பன்னீர் ரோஜா பார்த்தாலே தெரியுது, அழகாக இருக்குது. அதுலேயும் வந்து சின்ன சின்ன வண்டுகள் வந்து உள்ளாடி உட்காந்துருக்கு, தேனீக்கள் நல்லா உட்காந்துருக்கு. அதுலேயும் நான் போய் பூ டச் பண்ணோடனே ஓடுது, நல்லா இருக்கா? அப்புறம் நாட்டு ரோஜா பெருசாக இது பூத்துருக்கு, நல்லா இருக்குது. அப்புறம் இது குட்டியாக ஒரு பூ கூட பூத்துருக்கு. மற்ற மாதிரி நிறைய ரோஜா செடி நிற்கிது, எல்லாம் பூ இல்லை அவ்வளோவா. ரெட் கலர் ரோஸில் அங்கங்கேயா ஒரு ஒரு பூ வச்சுருக்கு. தொடர்ந்து இனி தான் பூ பூத்துட்டே இருக்க போகுது. எல்லா ரோஜா செடிகளையும் கிளை மட்டும் போட்டு மொட்டு மட்டும் வச்சுருக்கு. இனி தொடர்ந்து பூக்கள் தான். பார்த்தீங்களா, பூக்கள் எல்லாமே இந்த மிட் நைட் ப்ளூவை பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, அவ்வளோ அழகாக இந்த மிட் நைட் ப்ளூ தான். அதில் இந்த பன்னீர் ரோஜாக்குள்ளாடி ஒரு வண்டு உட்காந்துருக்கு. நான் கையில் தூக்கி வச்ச அப்புறம் கூட, பறித்து வச்ச அப்புறம் கூட அந்த வண்டு ஓடலை, உள்ளாடியே உட்காந்துருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.